இந்த ரைஸ்க்கு வந்து ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தேவைப்படும். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து சீவல் போட்டு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பத்து பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது, இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வரும்போதே பொடியை நறுக்குன பீன்ஸு ஒரு ஐம்பது கிராமு, அதே அளவுக்கு பொடியை நறுக்குன கேரட்டு ஒரு ஐம்பது கிராமு, குடமிளகா மஞ்சள் கலர் எடுத்திருக்கேன். இது உங்களுக்கு கிடைச்சா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் பச்சை கலர் குடமிளகா எடுத்துக்கலாம் கொஞ்சமாக. அதே அளவுக்கு பச்சை கலர் குடமிளகாவும் பொடியை நறுக்குனது. பாருங்கம்மா, பீன்ஸு கேரட் எல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இந்த டைமில் நம்ம பொடியை நறுக்குன கோஸ் ஒரு நூறு கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கூடவே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ வந்து அடுப்பு தீயை ஃபுல்லாக குறைச்சிடுங்க. மசாலா சேர்த்துக்கலாம். சில்லி சாஸ் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். டொமேட்டோ சாஸ் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு. மசாலா சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கிளறி விட்டுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க. அதே போல் நம்ம வதக்கின வெஜிடபிள்ஸ்லாம் இப்படி ஓரமாக ஒதுக்கிடுங்க. நான் வந்து ஆறு முட்டை சேர்த்துக்கிறேன். இது போல் உடச்சி நடுவில் சேர்த்துருங்க. முட்டை சேர்த்துட்டு உடனே கிளறி விடாதீங்க. கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேகட்டும். நம்ம மூடி வைக்கலாம். பாருங்கம்மா, அடுப்பு தீ குறைச்சி வச்சு நான் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருக்கேன். இப்போ பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நம்ம முட்டை சேர்த்த உடனே கலக்கக்கூடாது, இப்போ தான் வந்து திருப்பி விடணும். இப்படி திருப்பிடுங்க. இப்போ வந்து கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கம்மா, முட்டை திருப்பி விட்டு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். பாருங்கம்மா, முட்டை வந்து இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். இப்போ வந்து அடுப்பு தீ நல்லா குறைச்சிடுங்க. குறைச்சிட்டு நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா வடித்து வச்சுருக்கேன். ரைஸ் வந்து இந்த அளவுக்கு நல்லா உதிரியாக வடிச்சுக்குங்க. இப்போ வந்து நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி இருக்கோ அந்த அளவுக்கு சாதம் சேர்த்துக்குங்க. இப்போ ரைஸ் சேர்த்து நல்லா கிளறி விடுங்கம்மா. சாதம் வந்து நம்ம கிளறதுல தான் இருக்குது ஃப்ரைட் ரைஸோட டேஸ்ட்டு. இப்படி எடுத்து நல்லா கிளறி விடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே பொடியை நறுக்குன வெங்காயத்தாள். உங்களுக்கு வெங்காயத்தாள் கிடைக்கலன்னா பொடியை நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அவ்வளோதாம்மா, நல்ல டேஸ்டான ரொம்பவே ஈஸியான Egg Fried Rice ready.